ஹலோ வியூவர்ஸ், அதிமுக பாமக கூட்டணி உருவாகி ஆறு நாட்களுக்கு பிறகு திடீர்னு ரோஷம் வந்திருக்கு நடிகர் ரஞ்சித்துக்கு. நடிகர் ரஞ்சித் பாமகவிலிருந்து விலகுவதாக அதிரடியாக தெரிவித்துள்ளார். அதற்கு காரணமாக அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைத்ததை பொறுத்து கொள்ள முடியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சூழ்நிலை இப்படி இருக்கையில பாமக, அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உறுதியாகி இன்றுடன் ஆறு நாட்கள் ஆகியுள்ளது. இந்த நிலையில இன்றுதான் பாமகவிலிருந்து விலகுவதாக நடிகர் ரஞ்சித் தெரிவித்துள்ளது அனைவரையும் சற்று சிந்திக்க வைத்துள்ளது. அதாவது அடுத்து எந்த கட்சியில் அவர் இணைய உள்ளார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் இந்த ஆறு நாட்களில் வேறு கட்சியுடன் இணைவது குறித்த முடிவை எடுத்துவிட்டு இப்போது பாமகவிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார் நடிகர் ரஞ்சித். இது குறித்து ரஞ்சித் பேசியதாவது: அரசியல் நாடகம் நடத்தும் போலிகளை கண்டறிய வேண்டும். மாற்றம் முன்னேற்றம் என்பதெல்லாம் ஏமாற்றம் ஆகிவிட்டது. கூட்டணி குறித்து எந்த தொண்டர்களுடன் ஆலோசிக்கப்பட்டது? தொண்டர்களை சந்தித்து கருத்து கேட்ட பின்னரே கூட்டணி என்று கூறியதை கேட்டதும் சிரிப்பு தான் வந்தது எனக்கு. நான்கு பேருக்கு கூஜா தூக்கி கொண்டு என்னால் இருக்க முடியாது. யாரை எதிர்த்து போராடினோமோ அவர்களுடன் ஒன்று சேர்ந்து விருந்து சாப்பிடுவது வேதனை அளிக்கிறது. இளைஞர்களையும் பொதுமக்களையும் நொடிப்பொழுதில் ஏமாற்றிவிட்டனர். உள்ளாட்சி தேர்தல் வரும் வரை அதிமுகவுடன் இணைந்திருப்பர், பின்னர் விலகிவிடுவர். இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் மக்களை பாமக ஏமாற்றும் என இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து பாமகவில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார் நடிகர் ரஞ்சித். இது மட்டும் இல்லாம பாஜக, பாமக, அதிமுக கூட்டணி பிடிக்காம பல முக்கிய நிர்வாகிகள் கட்சியில உள்ளதாகவும் அவர்கள் ஒவ்வொருவராக விலகி மாற்றுக் கட்சியில் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.